வணக்கம் நண்பர்களே, இன்று 18ஆம் தேதி ஜனவரி 2026 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு அமையப் போகிறது என்பதை வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய அம்சங்களோடு விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். முக்கிய முடிவுகளை எடுக்க ஏற்ற நேரம். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம். குடும்பத்தில் மதிப்பு உயரும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். ரிஷபம். பொருளாதார நிலை சீராக இருக்கும். குடும்பத்தினருடன் இனிய நேரம் செலவிடுவீர்கள். பழைய முதலீடுகள் லாபம் தரும். உணவு முறையில் கவனம் தேவை. மிதுனம். புதிய யோசனைகள் மற்றும் முயற்சிகள் வெற்றி தரும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். பயணம் நன்மை தரும். மன உற்சாகம் அதிகரிக்கும். கடகம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வீட்டைச் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவு எடுக்கலாம். மன அமைதி கிடைக்கும். சிம்மம். சமூக வாழ்வில் மதிப்பு உயரும். தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். புதிய அறிமுகங்கள் உதவியாக இருக்கும். அகந்தையை தவிர்ப்பது நல்லது. கன்னி. வேலைகளை சீராக முடிக்க முடியும். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி. செலவுகள் இருந்தாலும் வருமானம் சமநிலையில் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். கலை மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி. மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப செய்தி கிடைக்கும். விருச்சிகம். முக்கிய முடிவுகள் சாதகமாக அமையும். தொழில் மற்றும் வேலை முன்னேற்றம். மறைமுக வருமானம் கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். தனுசு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கல்வி, வெளிநாடு மற்றும் பயணம் தொடர்பான விஷயங்களில் நன்மை. நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். மகரம். உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சொத்து மற்றும் நிலம் தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்தி கிடைக்கும். கும்பம். புதுமையான சிந்தனைகள் செயல்படும். நண்பர்கள் மற்றும் குழு பணிகளில் சாதனை. பொருளாதார முன்னேற்றம். மனத்தெளிவு கிடைக்கும். மீனம். ஆன்மீகம் மற்றும் தியானத்தில் ஈடுபட நல்ல நாள். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் இனிய தருணங்கள். எதிர்பாராத நன்மை ஏற்படும். இன்றைய சிறப்பு பரிகாரம்: சூரிய பகவான் வழிபாடு, செந்தாமரை அல்லது சிவப்பு மலர்கள் அர்ப்பணம், சூரிய மந்திரம் ஜபம் இன்றைய நாளுக்கு சக்தி மற்றும் வெற்றி தரும். 18/1/2026 தன்னம்பிக்கை, நேர்மறை சிந்தனை மற்றும் பொறுமை இன்றைய நாளை வெற்றி மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.